அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ammu Kitchen Vlog. இப்போ நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸு ஒரு நேந்திர வாழைப்பழத்தை வச்சு செய்யலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி, நெய் உருகினது பிறகும் நாம் வாழைப்பழத்தை லேசாக கட் பண்ணி இந்த மாதிரி அடுக்கி வச்சிடலாம். அடுப்பு நம்ம ஸ்லோவாக வச்சுக்கிறோங்க. இது அழுகாமல் திருப்பி விட்டுறலாம். இந்த வாழைப்பழத்தை ரொம்ப செவந்துடவும் கூடாது, உடஞ்சிரவும் கூடாது. நம்ம பக்குவமாக பார்த்து இதை பரட்டி விட்டுக்கிறேங்க. இந்த ஸ்டேஜ் வந்தது போதுமான அளவு. இப்போ ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிடுறேன். அதே கடாயில் 10 முந்திரி பருப்பு பொடியாக கட் பண்ணி கொஞ்சம் செவக்கிற வரைக்கும் வறுத்தலாம். இது போதுமான அளவு. இப்போ 4 ஸ்பூன் தேங்காய் பூ போட்டிருக்கேன். இது பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேனுங்க. இந்த அளவு வந்தது போதுமானது. இப்போ ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு குழிக்கரண்டி அளவில் மைதா மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் சர்க்கரை, ஒரு சிட்டி அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், அரை டம்ளர் பால், ஒரு முட்டை. இதெல்லாம் நல்லா கலந்து கொடுத்துர்லாங்க. ரொம்ப திக்னஸ்ஸாக இருக்கக்கூடாது, இந்த அளவு தண்ணியாட்டு இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு இப்போ நம்ம அந்த கலவையை அதில் ஊற்றிடலாம். மாவு ரொம்ப திக்னஸ்ஸாக இருந்துச்சுன்னா நடுவில் வேகாமல் போயிடும். அதனால் நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக கலக்கிறோமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பு நம்ம ஸ்லோவாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வணக்கி வச்சுருந்த வாழைப்பழத்தை ஒவ்வொன்றா அடுக்கி விட்டுறலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்ச தேங்காய் பூவும் முந்திரி பருப்பும் மேலே தூவி விட்டுட்டு அடுப்பை ஸ்லோவாக வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்த்தோம்னா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அழுகாமல் இதை ரோல் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். கொஞ்சமாக ஆறின பிறகும் இப்போ கத்தி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதை செஞ்சு கொடுத்து ஒரு டீ இல்லை அது காஃபி இல்லைனா பால் ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இது ஒரு கேரளா டிஷ். இது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து நேந்திர வாழைப்பழத்தில் தான் செய்யணும்னு இல்லை, நம்ம எந்த வாழைப்பழத்தில் வேணாலும் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் நீங்கள் செஞ்சுக்கலாம். கிடச்சா நல்லது, இல்லைன்னா வேறு எந்த வாழைப்பழத்தில் வேணாலும் நம்ம செய்யலாம். இப்போ நம்ம இதை ஒரு டீயோட பரிமாறிடலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.